அடுத்தது அதே ராஜஸ்தானில் பிலிபங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. அப்போ எழுபத்தி நாலு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. சாரி, அறுபது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோ கிடைக்கிது. அடுத்தது ஹரியானா மாநிலத்தில் பட்டு கலான் ஏபிஎம்சி, அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி. அப்போ ஐம்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் ஸ்ரீ விஜய்நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொன்று. அப்போ அறுபத்தி எட்டு ரூபாயிலேருந்து எழுபத்தி மூணு ரூபாய்.